liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
விஜய் டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்துல ஆஜராகிட்டாரு. ஏற்கனவே தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகள் மூன்று நாட்கள் தொடர் விசாரணைக்கு பிறகே சென்னை திரும்பினாங்க. விஜய்க்கும் மூன்று நாட்கள் தொடர் விசாரணை இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த பஸ் எல்லாம் இவர் கிளம்புறதுக்கு ஒரு நாள் முன்கூட்டியே சிபிஐ பறிமுதல் பண்ணி தடயவியல் ஆய்வுலாம் பண்ணி பல்வேறு சர்ச்சைகள் வந்துச்சு. இப்போ டெல்லிக்கு போயிருக்கிறாரு. இன்னும் ஜனநாயகன் படமும் ரிலீஸ் ஆகல. சிபிஐ உடைய அழுத்தம் ஒருபுறம் இருக்கு. இதற்கு பின்பு வந்து டெல்லியில் உள்ள அரசியல் எல்லாம் சொல்றாங்க. விஜய் இந்த அடுத்த கட்டமாக இந்த விசாரணை எப்படி போகும், இதை விஜய் எப்படி சமாளிப்பார் அப்படின்னு உங்களுடைய பார்வை?
விஜய்க்கு ஒரு மிக மிகப்பெரிய நெருக்கடி இந்த சிபிஐ விசாரணை மூலமாக காத்திருக்கிறது என்றுதான் நான் துவக்கத்திலிருந்தே கருதி வருகிறேன். அதற்கு ஏற்றாற் போல ஜனநாயகன் படத்துக்கு ஒரு அழுத்தத்தை இப்போது ஒன்றிய அரசு கொடுத்து விட்டது. மிக விரைவில் அமித்ஷாவை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் விஜய்க்கு ஏற்படும். ஏன்னு சொன்னா, தலைவா படத்தினுடைய காலகட்டத்தை நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறேன் பின்னோக்கி சென்று. எப்படி வந்து கொடநாடு பங்களாவுக்கு சென்று காத்து கிடந்து ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்து அந்த படம் வெளியாவதற்கு எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் விஜய் செய்தாரோ, மீண்டும் the history returns என்று சொல்வார்கள் அல்லவா ஆங்கிலத்தில், அதுபோல வரலாறு திரும்புகிறது. இப்போது அமித்ஷாவினுடைய வீட்டுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது விஜய்க்கு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த சிபிஐ விசாரணைக்கு போனால் இப்படிப்பட்ட நெருக்கடிகள் வரும் என்பது விஜய் உணராத ஒரு தருணம். ஆதவ் அர்ஜுன் தான் இதற்கு மிக முக்கிய பங்காற்றினார், இந்த சிபிஐ விசாரணை தான் வேண்டும் என்று சொல்லி. இங்க தமிழ்நாட்டுல ஒரு சீரான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தமிழ்நாட்டில் இந்த விசாரணை நடைபெற்றிருந்தார் கூட நான் விஜய் தரப்புக்கு ஆதரவாகவே பேசுறேனே, விஜய் உண்மையிலேயே புத்திசாலித்தனமாக என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசிடமே அந்த விசாரணையை கொடுத்திருந்தால் ஒருவேளை இந்த விசாரணையினுடைய முடிவுகளோ அல்லது விசாரணையினுடைய போக்கோ விஜய்க்கு எதிராக திரும்பி இருக்குமே ஆனால் அதை வைத்து அரசியல் செய்வதற்கு விஜய்க்கு ஒரு லாவகமான களச்சூழல் அமைந்திருக்கும். இப்ப களத்தையும் இழந்துட்டாரு விஜய். நீங்க யாரை குறை சொல்ல முடியும்? எஸ்ஐஆருக்கு போராட்டம் நடத்துறேன்னு சொல்லி திமுகவை குறை சொன்னீங்களே, அந்த மாதிரி இப்ப சொல்ல முடியுமா திமுகவை? இல்லைன்னு சொன்னா இப்ப ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ண விடாம தடுத்துட்டாங்கன்னு திமுக மீது குற்றச்சாட்டுகளை உங்களுடைய இணைய வேங்கைகள், சமூக வலைதளத்தை பயன்படுத்துகிற விஜயினுடைய ரசிகர்கள் வச்சாங்க இல்லையா, அப்படிப்பட்ட குற்றச்சாட்டையாவது இப்ப வைக்க முடியுமான்னு கேட்டா, தமிழ்நாட்டில் இருக்கிற சாமானிய மக்களுக்கும் தெரியும் சிபிஐ விசாரணை யாருக்கு கட்டுப்பட்டது, யாருடைய உத்தரவின் பேரில் நடக்கிறது என்று சொல்லி. எனவே அரசியல் களத்திலும் இது குறித்த செய்தியை பேசுவதற்கான சூழலோ வாய்ப்போ இனி விஜய்க்கு ஏற்படாது. ஒன்றிய அரசை பலமாக விஜயால் எதிர்க்க முடியாது. இப்ப ஜனநாயகன் படத்திலேயே பார்த்தோம், இவ்வளவு பெரிய ஒரு முதலீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஒட்டுமொத்த ஜனநாயகன் குழுவுக்கும் வந்திருக்கு. தயாரிப்பாளரில் துவங்கி அந்த படத்தினுடைய வெளியீட்டுக்கு காத்திருக்கிற திரைப்பட விநியோகஸ்தர்கள் வரை, தியேட்டர் உரிமையாளர்கள் வரை நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறாங்க. டிக்கெட் வாங்கின ரசிகர்களையும் நான் சேர்த்தே சொல்றேன். இது குறித்தாவது பேசுவதற்கு ஏதாவது ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு கேட்டா, அது குறித்து பேசுவதற்கான சூழல் கூட இப்போது விஜய்க்கு இல்லை என்கிற நிலைதான் கடந்த ஒரு வார காலமாகவே நீடிக்குது. ஒரு இடத்துல கூட விஜயால ஒன்றிய அரசை எதிர்த்து பேச முடியல. இந்த சென்சார் போர்டினுடைய நடவடிக்கைகள்
எந்த அச்சம் தடுக்குதுன்னு இல்ல, அது பேசு, அதாவது கரூர் விவகாரத்துல அவர் மேல தப்பு இல்லைன்னே வச்சுக்கலாம், அவர் லேட்டா வந்ததுதான் காரணம் சொல்றாங்க. இப்போ ஜனநாயகன் பட விஷயத்திலும் சரி, ஏதாவது ஒரு குரல், அதாவது இளம் நடிகர்கள் எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க, அப்பவும் ஒரு குரல் கொடுக்கல. எந்த அச்சத்தினால அவர் இவ்வளவு பெரிய அச்சம் தேவையா? ஒரு புதுசாக கட்சி தொடங்குனவருக்கு இவ்வளவு பெரிய அச்சம் தேவையா? அதாவது ஒரு ஒரு அறிக்கை விடுறதுக்கு, ஒரு ட்விட் போடுறது கூட அச்சமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா?
இல்ல, அதை தான் நான் சொல்லும் போதே நீங்க குறுக்கிட்டுட்டீங்க. உங்க கேள்வியின் வழியாகவே நான் வந்துடுறேன். ஏன் இவ்வளவு பெரிய அச்சம் விஜய்க்கு அப்படின்னா, விஜய் இயல்பிலேயே ஒரு தொடர்நடுங்கி சார். அவரால ஒரு சண்டமாருதம் செய்கிற சூழலை உருவாக்க முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய்க்கு வந்து எதிர்ப்பு அரசியல் என்றால் என்னவென்றே இன்னும் புரியல. யாரை எதிரியாக நிறுத்தி அரசியல் செய்தால் தமிழ்நாட்டு களத்தில் நீங்க வந்து மக்களை ஈர்க்க முடியும் அப்படிங்கிற செய்தியவாவது உள்வாங்கி இருக்கணும்ல. அந்த கலை யதார்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த கலை யதார்த்தம் கூட புரியல அப்படிங்கிறது நாம நெடுங்காலமாக பார்த்து வருகிற செய்தி. விஜய் எங்க விருதாச்சலத்துல போட்டார் இல்லையா அந்த மாநாடு, அந்த மாநாட்டிலிருந்து இப்போது வரை விஜயினுடைய அரசியல் களத்துக்கு ஒவ்வாததாகவே இருக்குங்கிறது தான் விஜய் மீது விஜயை விரும்புகிறவர்கள் கூட வைக்கிற குற்றச்சாட்டுன்னு வச்சுக்குவோம். எது தடுக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்க, அந்த செய்தியை தான் நான் சொல்ல வந்தேன். ஒன்றிய அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசிவிட்டாலும் நெருக்கடிக்கு நாம் ஆளாயுவோம்ன்ற அச்சம் தான் அவரை தடுக்குது. அந்த அச்சத்துக்கு நிறைய காரணங்கள் உண்டு. இப்ப சிபிஐ இடம் போய் சிக்கி கொண்டது யாரு? விஜய் வாண்டடாக போய் தானே வண்டியில ஏறினாரு. சிபிஐ விசாரணை யாரு கேட்டா? தமிழ்நாடு அரசு கேட்டுச்சா? இல்லையே. இல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவர் கேட்டாங்களா? இவங்க ஏற்பாட்டின் பேரில் கேட்டாங்க, அது வேற. அந்த உயிரிழந்த குழந்தையினுடைய தந்தையார், அந்த குழந்தைக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு தாயார் சொன்னாங்க. அந்த செய்தியெல்லாம் நாம கடந்த காலங்கள்ல பார்த்தோம், ரெண்டு மாதத்துக்கு முன்பாக சர்ச்சைக்குள்ளான செய்திகள். இதெல்லாம் யாருடைய ஏற்பாட்டின் பேரில் நடந்துச்சுன்னா ஆதவ் அர்ஜுனுடைய ஏற்பாட்டில் நடந்தது. இப்ப கூட பாருங்களேன், மூன்று நாட்கள் விசாரணை ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கிறது. அந்த பேருந்து, விஜய் போயிருக்கக்கூடிய அந்த சொகுசு பேருந்து, அதை வந்து சிபிஐ தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு விசாரணையை நடத்திட்டாங்க. அந்த பேருந்தை ஓட்டுன ஓட்டுநரோடு ஒரு விசாரணை நடத்தப்பட்டு ஒரு பேட்டர்ன் வச்சிருக்கிறாங்க. அந்த பேட்டர்ன் படி கேள்விகள் கேட்கிறாங்க, எல்லார்கிட்டையும் அந்த கேள்விகள் கேட்கிறாங்க. முன்னுக்கு பின் முரணான பதில்கள் வரும்போது கிராஸ் வெரிஃபிகேஷன் வேற பண்ணிக்கிறாங்க. அதுல ஆதவ் குறுக்கிட்டு வேற பேசி இருக்கிறாருன்னு ஏற்கனவே இந்த மூன்று பேர் விசாரணைக்கு போனாங்க இல்லையா, அப்பவே சிபிஐ தரப்பிலிருந்து கசிய விடப்பட்டிருக்கிற செய்தி. இதெல்லாம் சிபிஐயே திட்டமிட்டு செய்ததாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஏன் சிபிஐ திட்டமிட்டு செஞ்சுச்சுன்னா, விஜய்க்கு மேல ஒரு கடிவாளம் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த கடிவாளத்தை எப்போது வேண்டுமானாலும் விஜய்க்கு பூட்டுவதற்கு ஒன்றிய அரசு சிபிஐ சார்பில் தயாராக இருக்கிறது என்பதை சிபிஐ தரப்பிலிருந்து ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி அங்கங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப விஜய் டெல்லிக்கு போயிட்டாரு. ஏற்கனவே நீங்க குறிப்பிட்டதை போல ஜனநாயகன் படத்தினுடைய பிரச்சனை ஏதாவது பேசி அது சிக்கலுக்குள்ளாயிடக்கூடாதுங்கிற அச்ச உணர்வு தான் விஜயை பேச விடாமல் தடுத்திருக்கு. இவர் பேசாம இருக்கிறது தான் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவும் கூட. நேற்றைக்கு ஒரு விஜய் ரசிகர் ஒரு தம்பி என்கிட்ட பேசும்போது சொன்னாரு, ரசிகர் மன்றமா இருந்த போது கூட நாங்க வந்து கொஞ்சம் வீரியமா இருந்தோம், கட்சி ஆரம்பிச்ச பிறகு எங்களால அந்த வீரியத்தோட செயல்பட முடியலன்னு எல்லாத்தையும் தடுக்கிறாங்க, மேல இருந்து உத்தரவு வேற வந்திருக்குனே அப்படின்னு சொல்றாரு. அப்ப மேல இருந்து உத்தரவுகளை பிறப்பித்தது யார்? விஜய்க்கு தெரியாமல் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு விட்டதா? அப்ப விஜய்க்கு பேரலா ஒரு அதிகார மையம் அந்த கட்சிக்குள்ள இருக்கா அப்படின்னு கேட்டா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். ஏன்னா எல்லாவற்றுக்கும் விஜயே காரணமாக இருக்க முடியாது இல்லையா? விஜய் சார்பில் பேசுகிறவர்கள் தான் காரணமாக இருக்க முடியும். மூன்று நான்கு குரல்கள் வெளிப்படுது. நான் என்ன கேட்கிறேன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் பேசவில்லை என்று சொன்னாலும் உங்கள் கட்சியினுடைய தரப்பிலிருந்தாவது இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிருக்கணும்ல. யாருமே அட்ரஸ் பண்ணலையே. மீடியாக்கு வர்றவங்க கூட பாஜக திமுக கள்ள கூட்டம்னு அந்த இடத்துலயும் கொண்டு போய் திமுகவை சேர்ப்பதற்குத்தான் முயற்சிக்கிறார்களே தவிர பாஜகவை நேரடியாக தாக்குவதற்கு யாருமே தயாராக இல்லாத ஒரு தொடை நடுங்கித்தனம் இருக்குல்ல, அது வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்த போகிறது. அது தேர்தல் காலம் வரை எதிரொலிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா எதிரொலிக்கும் தான் நான் சொல்வேன். எனவே விஜயினுடைய மௌனத்துக்கு காரணம் அந்த அச்ச உணர்வு தான். சிபிஐ இடம் இன்றைக்கு போயிருக்கிறார். குரங்கு கையில் சிக்கிய பூமாலையாக விஜயை நான் பார்க்கிறேன். அவரு தனி விமானத்துல புறப்பட்டு போற காட்சியை பார்த்தேன் ஊடகத்துல, ரொம்ப பரிதாபமாக இருந்தது. வாண்டடாக போய் வண்டியில் ஏறிவிட்டாரே விஜய் என்றுதான் நான் நினைத்தேன். விஜய்க்கு நெருக்கடிகள் ஆயிரம் சூழ்ந்திருக்கிறது.
எல்லா அரசியல்
அதிலிருந்து தப்பித்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு விஜய்க்கு இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
எல்லா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பிரச்சாரங்களுக்கு போறாங்க, மாநாட்டுக்கு போறாங்க. ஆனா புதுசா கட்சியை தொடங்கி ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொல்ற விஜய் அவர்கள் தனி விமானம் மூலமாக விசாரணைக்கு ஆஜராக போறாரு. இப்ப இதுவே ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது கடந்த காலங்கள் நம்ம பார்த்திருப்போம், பாஜக எதிர்ப்புல புதிதாக வந்த ஒரு எதிர்த்தா கூட வெற்றி பெறலாம். உதாரணத்துக்கு டிடிவி தினகரன் இந்த பாஜக அடக்குது அப்படின்னு சொன்ன உடனே தனியாக சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றாரு. இப்ப அதே மாதிரி விஜயை வந்து பாஜக முடக்குறாங்க, சிபிஐ அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த தேர்தல்ல அவருக்கு ஒரு அனுதாபம் வரும், ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் விஜய்க்கு இது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அது சாத்தியமா?
அதாவது நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நாலாபுறத்தில் இருந்து அழுத்தங்கள் புதிய கட்சி துவங்கிய போது வருது அப்படின்னு சொன்னா, அந்த அழுத்தத்தை நீங்க எப்படி உள்வாங்கி மக்களுக்கு கடத்துறீங்க, குறைந்தபட்சம் உங்க கட்சி தோழர்களுக்கு எப்படி நீங்க அதை கடத்துறீங்கன்றது பிரதானமான ஒரு செய்தி.
இந்த விவகாரத்துல பாஜக தான் இந்த அழுத்தத்தை கொடுத்து சென்சார் போர்டுல இப்படி ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிறத உங்களுடைய குரலில் இருந்து ஒரு இடத்திலாவது வெளிப்படுத்தினீங்களான்றது இருக்குல்ல. அப்ப வெளிப்படுத்தவே இல்லை. இப்ப பாஜக எஸ்கேபிசம்க்கு போவாங்க. ஏங்க விஜய் எங்களை பத்தி ஏதாவது சொன்னாராங்க? நாங்க தான் இதுக்கு காரணம்னு விஜய் எங்காவது சொல்லியிருக்காரா? நீங்க எப்படிங்க இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு நேற்றைக்கு கூட என்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறார் ஒரு நேர்காணல்ல. முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு இல்லையா, இந்த ஜனநாயகன் படத்தை வெளியிட விடாம தடுத்ததுல ஒன்றிய அரசினுடைய பங்கு ஒன்று இருக்கு, அமலாக்கத்துறை, சிபிஐ இவர்களெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததை போல சென்சார் போர்டும் இப்ப ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு அவர் சொன்னார்ல. அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியதற்கு பிறகு பாஜக காரங்க என்ன கேட்கறாங்க, சம்பந்தப்பட்ட விஜயே பேசல இவர் ஏன் பேசுறாருன்னு கேட்கறாங்க. இப்ப சம்பந்தப்பட்ட விஜய் பேசாம இருக்காருன்றது இருக்குல்ல, இதுதான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் நிலைபெறுமே தவிர, அந்த கட்சியை சேர்ந்தவர்களிடத்துல போய் நிலைபெறுமே தவிர, இதுக்கு ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுத்ததுங்கிற செய்தியை எந்த இடத்திலையும் பேசுபொருளாகவே இல்லை. அரசியல் ஆய்ந்தவர்கள் பேசுகிறார்கள், அரசியல் களத்தில் நிற்பவர்கள் பேசுகிறார்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் பேசுகிறார்கள். விஜய் தரப்புல எங்க பேசுறாங்க? அந்த மௌனம் இருக்கு இல்லையா, அந்த மௌனம் ஏன் எக்ஸ்போஸ் ஆகிற சூழலுக்கு வரலங்கிற கேள்விதான் இப்போது நிலை பெற்றிருக்கு. இப்ப யாருக்கு சார் தெரியும் இது சம்பந்தமா? படக்குழு பேச முடியாது சார். ஏன்னா படக்குழு பாதிக்கப்பட்டிருக்காங்க. படக்குழு இனிமேல் பேசினால் நெருக்கடி அதிகரிச்சிடும். அதனால ரொம்ப லாவகமாக பேசாம இருக்காங்க. ஆனா அரசியல் கட்சி தொடங்கிட்ட பிறகு நீங்க பேசாம இருக்கீங்களே, ஒரு மொத்த ஸ்ட்ரென்த்தையும் வச்சுக்கிட்டு நீங்க பேசாம இருக்கீங்களே. இளைஞர்கள் லட்சக்கணக்கில் எங்களோடு இருக்கிறார்கள். ஏன் அந்த இளைஞர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கல? அந்த இளைஞர்கள் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு ஏன் வைக்கல? அந்த நாட்டு மக்களுக்கு வைப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தம் ஒன்றிய அரசு கொடுக்குதுங்கிற அந்த ஒரு அரசியலையாவது நீங்க செஞ்சிருக்கணும்ல. அது செய்யாம விட்டா உங்களுக்கு எப்படி அது அனுதாபமாக மாறும்? அது பேக் ஃபயரால மாறிடுச்சு. அன்னைக்கு நீங்க குறிப்பிட்ட தினகரன் எக்ஸ்போஸ் பண்ணாரு, பாஜக தான் இந்த தேர்தல் ஆணையத்தை கையில வச்சிருக்கு, பாஜக தான் இவ்வளவு வேலைகளையும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாக்குறது, அதிமுகவினுடைய இந்த நிலைக்கு காரணமே பாஜக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எக்ஸ்போஸ் பண்ணாரு. அது அவருக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுத்தது. நீங்க எக்ஸ்போஸே பண்ணாம அது பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுக்கும்னா எப்படி கொடுக்கும்? தானாவே வண்டி ஓடும்.
சார், நீங்க மாற்றத்திற்காக ஒரு மாற்றத்திற்காக விஜய் வராரு. இப்ப வரும் பொழுது நீங்க வந்து அவர் ஒரு பி டீம், பாஜகவுடைய பி டீம், ஆர் எஸ் எஸ் குழந்தையெல்லாம் திருமாவளவன் வரைக்கும் விமர்சிச்சாங்க. இன்றைக்கு இவ்வளவு அழுத்தங்கள் பாஜக கொடுக்கும் பொழுது அந்த கேள்வி உடைபட்டு போகுது இல்லையா? அப்ப இவர் பாஜகவுடைய பி டீம் இல்லைன்னு தெரியுது இல்லையா?
சார் இப்ப இல்ல சார், இப்ப விடுகதைக்கு விடையே தெரியலன்னு நான் சொல்றேன். நீங்க கேள்வி உடைபட்டு போகுதுங்கிறீங்க, நான் விடுகதைக்கு விடை தெரியலன்னு சொல்றேன். இந்த விடையை யார் கொடுக்கணும்னு கேட்கிறேன் நான். இப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணுமா இல்லையா? நான் அதனாலதான் சொன்னேன், நான் விஜய்க்கு ஆதரவாகவே பேசுவதாக நீங்க வச்சுக்கோங்க.
ஏன்னு சொன்னா, இப்ப திமுக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருச்சு விஜய் மேல. இவர் வந்து பாஜகவினுடைய பி டீம், ஆர் எஸ் எஸ் கள்ள குழந்தைன்னு நீங்க குறிப்பிட்டதை போல நான் திருமா வரைக்கும் சொல்லிட்டாங்க இல்லையா? இத உடைக்க வேண்டிய வாய்ப்பு காலம் தங்க தாம்பூலத்தில் வச்சு வழங்கிருச்சு விஜய்க்கு, அப்படித்தானே? இப்ப இந்த ஜனநாயகன் படத்தின் மூலமாக அதை யார் செய்திருக்கணும்? விஜய் தானே சார் செஞ்சிருக்கணும். செய்யவே இல்லையே சார். ஒரு கனத்த மௌனம் இருக்கு சார். அப்ப நீங்க களத்தை இழந்துட்டு, வாய்ப்பை இழந்துட்டு, இது மாதிரி ஒரு சூழல் வரும், அதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, பாருங்க எனக்கு இருக்கிற நெருக்கடியை எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லி மௌனமாகவே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப விடை தெரியல. விடையை யார் சொல்லணும்னா விஜய் சொல்லணும். அதை சொல்லலேன்னு நான் சொல்றேன். அதனால இது ஆதரவாகவோ அனுதாபமாகவோ மாறாது. இன்னும் கூடுதலான எதிர்ப்பையும் இன்னும் கூடுதலான சந்தேகத்தையும் எழுப்புது. இப்ப ஒரு தரப்புல என்ன தெரியுமா செய்தி, பாஜகவோடு சேர்ந்து கொண்டுதான் விஜய் இதை செய்யறாரு. ஏன்னா பராசக்தி படம் வெற்றி பெற்றுச்சு, பராசக்தியோடு மோதினால் ஜனநாயகனுக்கு வெற்றி கிடைக்காதுங்கிறதுனால விஜய் வந்து ஒரு கள்ளக்கூட்டு வைத்துக் கொண்டுதான் இதை மாதிரி செஞ்சுட்டாருன்னு ஒரு தரப்பு பேசுறாங்க. இன்னொரு தரப்பு விஜயை எமர்ஜ் பண்றதுக்காக, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல அந்த ஆஸ்பெக்ட்ல விஜயை எமர்ஜ் பண்றதுக்காக பாஜக பின்னிருந்து இந்த வேலையை விஜய்க்கு ஆதரவாகத்தான் செய்யுதுன்னு ஒரு தரப்பு இருக்கு. இப்ப இதை யாரு சரி பண்ணணும்? இந்த ரெண்டு தரப்பினுடைய வாதத்தை நீங்க மறுதளிச்சிட முடியுமா? அதுல உண்மையும் இருக்கிறதாகவே நான் கருதுறேன். அதனாலதான் விஜய் இவ்வளவு அமைதியாக இருக்கிறார். இந்த மௌனத்துக்கு பின்னால் அதுதான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் அச்ச உணர்வு ஒரு ஐம்பது விழுக்காடு, இன்னொரு ஐம்பது விழுக்காடு சரி பாஜக நமக்கு நன்மைதானே செய்யும்னு சொல்லி இதை வைத்துக்கொண்டு ஏதாவது பின்னாளில் பயனடையலாம் அப்படிங்கிறதுக்காகவே காத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த இரண்டுக்குமே விடை தெரியல. இந்த இரண்டுக்குமே விடை சொல்ல வேண்டிய விஜய் பேசாமல் இருக்கிறாருங்கிறது தான் இங்க இருக்கிற பிரச்சனையே. எனவே இது பொலிட்டிக்கல் மைலேஜாக நூறு சதவீதம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல, விஜய் மௌனமா இருக்கிறாரு. இப்போ மூன்று நாட்கள் விசாரணைன்னு தகவல் வருது. இப்போ பொங்கல் கொண்டாடணும். இது போன்ற அழுத்தங்கள் ஒரு அனுதாபத்தையாவது கொடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா ஒரு இவ்வளவு அடக்குமுறைகள், அதாவது கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு பாஜக எதிரி, இது போன்ற வார்த்தைகள் தான் அவரை இவ்வளவு ஒரு அடக்குமுறைகளை ஏவுதுங்கும் பொழுது ஒரு அனுதாபங்கள் விஜய் மீது வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுக்காக மௌனமாக இருக்கிறார்.
இல்ல சார், இல்ல சார், டெல்லிக்கு பொங்கல் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்கு தான் பொங்கல். டெல்லிக்கு என்ன பொங்கல்? பொங்கல் எப்படி இருக்கும்னு தெரியுமா? அதிகபட்சமா போய் சரவண பவன்ல உட்காந்து சக்கரை பொங்கல் சாப்பிடுறது தான் டெல்லிக்கு பொங்கல். அது தவிர வேற பொங்கல் தெரியாது. அப்போ டெல்லியில விடுமுறையே இல்லை. விடுமுறை இருக்கா பொங்கலுக்கு? தமிழ்நாட்டுலதான் போகிக்கு விடுமுறை, பொங்கலுக்கு விடுமுறை, திருவள்ளுவர் தினத்துக்கு விடுமுறை, காணும் பொங்கலுக்கு விடுமுறை, மாட்டு பொங்கலுக்கு விடுமுறை. டெல்லியில விடுமுறை இல்லை. விசாரணை எங்க நடக்குது? டெல்லி சிபிஐ அலுவலகத்துல நடக்குது. இப்ப டெல்லி சிபிஐ அலுவலகத்துல நடக்கிற விசாரணைக்கு விடுமுறை எப்படி எலிஜிபிள் ஆகும்? பொங்கல் காலம் எப்படி எலிஜிபிள் ஆகும்? நீங்க சொல்லுங்க. புத்தாண்டு, கிறிஸ்துமஸ், தீபாவளி, ரம்ஜானு, இதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்ப இதை யதார்த்தமாக பேசிட்டு அவங்க போயிடுவாங்கல்ல. அவங்களுக்கு பேசுறதுக்கான எல்லா லூப் ஹோல்ஸும் இருக்குல்ல. இப்ப பாஜக தரப்புல ஒரு குற்றச்சாட்டை நம்ம விஜய் தரப்புலயே வைப்போம். இப்படி ஒரு செய்தியை நம்ம சொல்றோம் பாருங்க, பொங்கல் கூட கொண்டாட விடாம நெருக்கடி கொடுக்குறாங்க. ஏங்க டெல்லிக்கு என்னங்க பொங்கல்னு இப்ப நான் கேட்ட துணியில கேட்கும்ல பாஜக. அப்ப இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு மைலேஜ்? நான் என்ன கேட்கிறேன்னா, நான் வண்டியே ஓட்ட மாட்டேன், வண்டிக்கு பெட்ரோல் போட மாட்டேன், ஏறி உக்காந்துக்குவேன், வண்டி தானா போகும்னா எப்படி சார் போகும்? மேஜிக் நடக்குமா அரசியல்ல? அந்த மாதிரி எல்லாம் மேஜிக் ஒண்ணும் நடக்காது சார். நீங்க பேசணும் சார், நீங்க வாய் திறக்கணும் சார். குறைஞ்சபட்சம் உங்களுடைய எதிர்ப்பை ஜனநாயக வழியிலாவது நீங்க காட்டணும் சார். இப்ப சிபிஐ விசாரணைக்கு நீங்க போறீங்க, எதுக்காக போறீங்க சிபிஐ விசாரணைக்கு? நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டான் சார். அதற்கு காரணம் நீங்க தான் சிபிஐ சந்தேகிக்குது. இந்த சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னது நீங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்ப தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணை தான் வேணும்னு சொன்னா பாருங்க, தமிழ்நாடு அரசு வேணும்னே சிபிஐ கிட்ட கொண்டு போய் விஜயை மாட்டி விட்டுருச்சுங்கன்னு சொல்லலாம். சூனியை வச்சுக்கிட்டது சொந்த காசுல நீங்க. இப்ப யார் மீது நீங்க குற்றத்தை சொல்லி, யார் மீது நீங்கள் வந்து இந்த விமர்சனத்தை வச்சு அனுதாப அலைய தேடுவீங்கன்னு நான் கேட்கிறேன். எல்லாத்தையுமே நீங்களே செஞ்சிட்டீங்க சார். மௌனத்தையும் நீங்களே கடைபிடிக்கிறீங்க சார். அப்ப இது எப்படி சார் உங்களுக்கு சாதகமான அரசியலாக மாறும்? மாறவே மாறாது சார். நீங்க தான் சார் அதற்கு முழு முதற் காரணம்.
அடுத்த கட்டமாக அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க? குறிப்பா இப்போ ஜனநாயகனுக்கு குரல் கொடுக்கலன்னா பன்னெண்டாம் தேதி சிபிஐ விசாரணை இருக்கு, அது வரைக்கும் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு கூட அவர் அமைதி காத்திருக்கலாம். இப்ப அடுத்த கட்டமாக என்ன நிலைப்பாடு எடுப்பார்? ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? பாஜகவோட கூட்டணிக்கும் போக முடியாது, கூட்டணிக்கு போனா அப்பட்டமாக வெளிப்பட்டுருவாரு. என்ன நிலைப்பாடு விஜய் எடுப்பாருங்கிறதே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? உங்களுடைய பார்வை என்ன இருக்கு?
சார் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க கேட்ட முதல் கேள்விக்கே நான் சொன்னேன், விஜய்க்கு ஆயிரம் நெருக்கடிகள் சூழ்ந்திருக்கிறது, அமித்ஷா வீட்டு வாசலில் போய் விஜய் நிற்க வேண்டிய நிலை வந்து விட்டதுன்னு நான் சொன்னேன். அவ்வளவுதான் இதுக்கு பதில். ஏன் அப்படின்னு கேட்டா, விஜய் எந்த முடிவும் எடுக்கிற நிலையில இல்ல. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. விஜய் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு நீங்க கேக்குறீங்கல்ல, விஜய் முடிவு எடுக்கிற இடத்துல இருக்காரான்னு நான் கேட்கிறேன். அவர் கையில எதுவுமே இல்லை சார். எல்லாம் லிமிட்டை தாண்டி போயிடுச்சு. இந்த பியாண்ட் the லிமிட்னு சொல்லுவாங்க. அதாவது அவருடைய கட்டுப்பாட்டை மீறி போயிருச்சு எல்லாமே. இனிமே பாஜக என்ன செய்கிறதோ என்ன சொல்கிறதோ அதற்கு ஏற்பதான் செயல்படணும். பாஜக தான் கோல், இவர் குரங்கு தான். அப்ப கோல் எதை நோக்கி வீசப்படுகிறதோ அதை நோக்கி குரங்கு பாயணும். கோல் எடுத்தா குரங்கு ஆடணும்ல. இப்ப கோல் எடுத்தாச்சு, குரங்கு ஆடி ஆகணும். நீங்க எதுவுமே செய்ய முடியாது. இப்ப பாஜக என்ன செய்ய போகுது அப்படி கேளுங்க, நான் அதுக்கு வேணா பதில் சொல்றேன். பாஜக விஜய் விவகாரத்தில் என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் நீங்க கேட்கணும். விஜய் என்ன செய்ய போகிறாருன்னு கேட்க கூடாது. விஜய் என்ன எதுவுமே செய்ய முடியாம இருக்காரு. அப்ப பாஜக என்ன செய்யும்னா, பாஜக ரொம்ப லாவகமாக ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்கு.
அதிமுகவை வீக் பண்றதுக்கு விஜய் ஒருவர் தான் இப்போது கையில் இருக்கிற துருப்புச்சீட்டு. எப்படி சார் வீக் பண்ண முடியும்? அதிமுகவுடைய சேம் ஸ்ட்ராட்டஜி சார். டெல்லிய எதிர்க்க மாட்டோம், சாஃப்ட் இந்துத்துவா கார்னர்ல போவோம், திமுகவை வலிமையாக எதிர்ப்போம், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவோம், ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுவோம், அதிமுக ஃபார்மட்லயே இருப்போம், எல்லாமே அப்படியே டிட்டோ. போட்டோ காப்பியை அதிமுகவுக்கு எடுத்தா தாவேக்கான்னு வருது அந்த போட்டோ காப்பி. எடப்பாடி பழனிசாமியை போட்டோ காப்பி எடுத்தா விஜயினுடைய முகம் பிரிண்ட் ஆகுது. அதுக்கு காரணம் என்னன்னா, அதற்கு ஏத்தார் மாதிரியே இதுவும் இருக்கிறதுனால ரெண்டும் ஒரே பேரலல் டிராவல்ல இருக்கு. என்ன ஒண்ணுன்னா, இது ஏ டிராவல்ல போகுது, அது பி டிராவல்ல போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஏ டிராவல்ல போற அதிமுகவை வீக் ஆக்குனா ஆட்டோமேட்டிக்கா பி டிராவல்ல போற தவெக அந்த இடத்துக்கு வந்துரும். அதிமுகவை கையில் வைத்துக் கொண்டு விளையாடுவதை விட கூடுதலான விளையாட்டுகளை பாஜக விளையாட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை விஜய் மூலமாக பாஜகவும் அமித்ஷாவும் பெற்றிருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, விஜயை மூன்றாவது அணி அமைத்து தனியாகவே நிற்க வைப்பார்கள். தனியாகவே நிற்க வைத்து அதிமுகவுக்கு கிடைக்கிற வாக்குகளை உருவுவதன் மூலமாக அதிமுகவை இன்னும் வீக்காகணும். இந்த தேர்தல்ல பாஜக ஜெயிக்கணுங்கிறதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கல, அதிமுகவை மொத்தமா முடிச்சு விடுறதுக்காக கூட்டணி வச்சிருக்காங்க. நிதிஷ்குமாருக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதை விட மோசமான நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படணுன்றதுக்கு தான் இந்த கூட்டணியே உருவாகி இருக்கு. இந்த கூட்டணியினுடைய செயல் திட்டங்கள் எல்லாம் அதுக்கு தான் இருக்கு. அதனாலதான் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு மீண்டும் மீண்டும் அழுத்தமாகவே பேசுகிறது பாஜக தரப்பு. குறிப்பா அமித்ஷா அதை பேசுகிறார். அதனால அவங்க வகுத்து வைத்திருக்கிற திட்டத்தின்படி செயல்பட போகிறார். அதிமுகவினுடைய வாக்குகளில் ஒரு பெரும்பகுதியை அறுவடை செய்வதற்கு விஜய் தயாராகி கொண்டிருக்கிறார். அதற்கு விஜயை தயார்படுத்துகிற வேலையை இந்த இரண்டை காரணம் காட்டி பாஜக செய்யும். சரி சார், பாஜக இல்லைன்னா இதை செய்ய மாட்டாரா? நூறு விழுக்காடு பாஜக இல்லைன்னாலும் இதைத்தான் செய்ய போறாரு. ஆனா பாஜக என்ன நினைக்குதுன்னா, நம்ம அஜெண்டாவுக்கு அவரை செயல்படுத்தணும்னு நினைக்குது. அவர் இண்டிவிஜுவலா இயங்கக்கூடாதுன்னு நினைக்குது. அவர் தனித்து செயல்பட்டு அரசியலில் அடையாளம் பெறக்கூடாது. நம் பின்னால் இருந்து கொண்டுதான் அவர் அடையாளம் பெற வேண்டும். நம்முடைய வழிகாட்டுதலின்படிதான் அவர் அடையாளம் பெறணும். அப்பதான் கடைசி வரைக்கும் அவரை பயன்படுத்தி கொண்டு அவரையும் தேவைப்படும் போது செல்லா காசு ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் பாஜக இருக்கு. எனவே பாஜக இனி எதை சொல்கிறதோ அதை கேட்க வேண்டிய நிலைக்கு விஜய் வந்து நிற்பார்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.